மக்கள் சிந்திக்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் கூட்டணிக்கு வந்தா தான் அவர் வெற்றி பெற முடியும்ன்ற சூழ்நிலை இருக்கு. வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை கூட்டணியில் எங்கேயாவது போய் நம்ம சேர்ந்தா தான் வெற்றி வாய்ப்பு இருக்குன்ற அளவுக்கு அவர் முடிவெடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா முதலமைச்சர் வேட்பாளர் நாங்க தான் அப்படின்னு இருக்காரு. அது எந்த கட்டத்துக்கு இருக்குன்னு தெரியாது. ஆனா தேமுதிகவை பொறுத்தவரை ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக 234 தொகுதியிலும் அதிகாரம் இருக்கக்கூடிய, பூத்து கமிட்டி அமைக்கக்கூடிய, வாக்கு சதவீதத்தை வைத்திருக்கக்கூடிய கட்சி. இன்னைக்கு தேமுதிக ஒன்றுதான் கொள்கை வழியாகவும் வாக்கு சதவீதத்திலையும் மக்களுக்கு தேவைகளை போற்ற வகையிலும் உள்ள ஒரு கட்சி என்றால் இதுதான். விலைவாசி உயர்வை எதிர்த்து கடுமையாக போராடிய கட்சி தேமுதிக. மது ஒழிப்பை எதிர்த்து போராடிய ஒரு கட்சி தேமுதிக. விவசாயிகளுக்கு ஆதரவாக போராடிய கட்சி ஒரு தேமுதிக. மக்களின் சொல்லில்லாத துயரத்தை உதவியது தேமுதிக. இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் கட்சி. சரியா? இன்னைக்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களை எதிர்க்கக்கூடிய கட்சி, மது ஒழிப்பை அறவே ஒழிக்க வேண்டும் என்று ஆதரவு கொடுக்கக்கூடிய கட்சி, மாற்றுத்திறனாளிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கட்சி தேமுதிக என்று மக்களிடையே பெரும் ஆதரவும் அதற்காக மவுசும் இன்னும் குறையாம தான் இருக்கு. ஒருவேளை தேமுதிக 2 இல்ல 3 டிஜிட்டலில் எண்ணிக்கையில் எம்எல்ஏ தொகுதியில் நின்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நம்முடைய எம்எல்ஏ ஆதரவு இருந்தால் தான் ஆட்சி அமைக்க முடியும் என்ற சூழ்நிலை இருந்தால் நிச்சயமாக நமது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நிச்சயமாக துணை முதலமைச்சராக வருவதற்கு 100% வாய்ப்பு இருக்கு. அதற்காக நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். மக்கள் முரசு சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். ஒருவேளை தேமுதிக துணை முதலமைச்சராக வந்தால் இந்த மக்களின் வாழ்வில் மகிழ்ச்சியும் பொற்கால ஆட்சியும் மக்கள் தேவைகளை போக்கும் வகையில் அவருடைய நடவடிக்கை இருக்கும். அதனால வருங்காலம் தேமுதிகவின் காலமாகத்தான் இருக்கும் என்பது என்னுடைய.